Hi friends, Sweetee vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்ப நம்ம பார்க்க போறது கடல்வழி வணிகம். பண்டைய கால தமிழர்கள் வந்து வணிகம் செஞ்சிருக்காங்க. அதை சிறப்பா வந்து வெளிப்படுத்தும் வகையில தான் இந்த கட்டடம் வந்து அமைஞ்சிருக்கு. வணிகத்திற்காக பயன்படுத்திய பொருட்கள், நாணயங்கள், கடல்வழி பயண கருவிகள்லாம் வந்து இங்க வியப்பூட்டும் வகையில இருந்துச்சு. இங்க உள்நாட்டு வணிகம், வெளிநாட்டு வணிகம்னு இரு வகையான வணிகங்கள் இருந்துச்சு. சங்க கால இலக்கியத்துல பாத்தீங்கன்னா காவேரி பூம்பட்டினம், மேற்கத்திய நாடுகள், தென்கிழக்கு நாடுகள், இலங்கை நாடுகளோடனா வணிக தொடர்பு இருந்துச்சு. அது வந்து அவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அவங்க கப்பல் கட்டு தொழில்ல வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. பண்டமாற்று முறையில வந்து சிறந்து விளங்கியிருக்காங்கன்னு சங்க கால இலக்கிய நூல்கள்ல வந்து நம்ம படிச்சிருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது அவங்க பயன்படுத்திய ரோம நாட்டு நாணயங்கள்லாம் வந்து பார்ப்போம். ஏன்னா வந்து இந்த கீழடி அருங்காட்சியகத்துல வந்து அந்த நாணயங்கள்லாம் வச்சிருந்தாங்க. இப்ப வந்து பார்க்க போறது எடைக்கற்கள். இதுல வந்து நாலு எடைக்கற்கள் இருக்கு. மூன்று எடைக்கற்கள் என்னன்னா தட்டையான அடிப்பகுதியும் கோல வடிவத்திலையும் இருக்கும். ஒரு கல் பாத்தீங்கன்னா முழுவதுமா கோல வடிவத்துல இருக்கும். இதோட எடை பாத்தீங்கன்னா முந்நூறு கிராமு, நூத்தம்பது கிராமு, பதினெட்டு கிராமு, எட்டு கிராமு. சுடுமண் முத்திரை. இதோட இரண்டு முனையிலையும் இரண்டு துளைகள் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. இதோட நடுப்பகுதி பாத்தீங்கன்னா ஆமை வடிவில இருக்கும். இப்ப நம்ம பாக்குறது மதுரை சுல்தான் நாணயங்கள், பிற நாணயங்கள், அப்புறம் தங்க நாணயங்கள், ஆங்கிலேய நாணயங்கள், வெள்ளி முத்திரை நாணயங்கள், சங்க கால பாண்டியரோட நாணயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சங்க கால பாண்டியரோட செம்பு காசுகளும் இங்க இருந்துச்சு. அதனால நம்மளுக்கு பார்க்கும் போதே ரொம்ப வியப்பூட்டும் வகையிலையும் அமைஞ்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நீங்களும் கண்டிப்பா உங்க வீட்டுல குட்டீஸ் இருந்தா கூட்டிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவா வாழ்வும் வளமும் வருது, மறக்காம அதையும் பாருங்க.